He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
திருச்சி மாநகரம் மன்னார்புரம் பகுதியில் கணவர் மற்றும் இரண்டு குழந்தைகளுடன் வசிப்பவர் கலைவாணி. குடும்பத் தலைவியான இவருக்கு திருச்சி சிம்கோ மீட்டர் காலனியில் உள்ள இந்தியன் வங்கி கிளையில் வங்கி கணக்கு உள்ளது. அதில் மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் பணம் வைத்திருந்துள்ளார். கடந்த சில நாட்களுக்கு முன்பு குழந்தையின் மருத்துவ செலவிற்காக அந்த பணத்தை ஏடிஎம்மில் இருந்து எடுக்க சென்றபோது கலைவாணியின் வங்கி கணக்கு முடக்கப்பட்டுள்ளதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் அதிர்ச்சியடைந்த கலைவாணி இதுகுறித்து வங்கி கிளை அதிகாரிகளை நேரில் சந்தித்து விளக்கம் கேட்டிருக்கிறார். அப்போதுதான் பேங்க் ஆபீசர்கள் கூறியது கலைவாணியின் தலையையே சுற்ற வைத்தது. அதாவது, நீங்கள் ஒன்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டியுள்ளது. அந்த நிலுவைத் தொகையை செலுத்தியவுடன் முடக்கப்பட்டுள்ள வங்கிக் கணக்கு மீண்டும் பயன்பாட்டுக்கு கொண்டு வரப்படும் என வங்கி அதிகாரிகள் சீரியஸாக தெரிவித்திருக்கிறார்கள். நானே குழந்தையின் மருத்துவ செலவுக்கு காசு இல்லாமல் அக்கவுண்டில் இருந்த மூவாயிரத்து ஐநூறு ரூபாய் எடுக்க வந்திருக்கிறேன். ஒன்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய்க்கு நான் எங்கே போவது? அதுவும் எந்த தொழிலும் செய்யாத நான் ஏன் ஜிஎஸ்டி செலுத்த வேண்டும் என வங்கி அதிகாரிகளை கலைவாணி கேட்டிருக்கிறார். இதனைத் தொடர்ந்து வங்கி அதிகாரிகள் முழுமையாக ஆய்வு செய்ததில் கலைவாணியின் ஆதார் அட்டை, பான் கார்டு, புகைப்படம், அவரது கையெழுத்து மாதிரி ஆகியவற்றை பயன்படுத்தி ஸ்ரீவில்லிபுத்தூர் பகுதியில் டிபிஎல் எஸ்பி என்டர்பிரைசஸ் என்ற நிறுவனம் தொடங்கப்பட்டு வர்த்தகம் செய்திருப்பதும் அவர்கள் ஒன்பது கோடியே நாற்பத்தி எட்டு லட்சம் ரூபாய் ஜிஎஸ்டி நிலுவைத் தொகையை செலுத்தாமல் இருப்பதும் தெரியவந்தது. பின்னர் வங்கி அதிகாரிகளின் வழிகாட்டுதலின் பேரில் மாநகர காவல் ஆணையர் நடத்தும் குறைதீர் நாள் கூட்டத்தில் காவல் ஆணையர் காமினியை நேரில் சந்தித்து கலைவாணி புகார் கொடுத்தார். இந்த நிலையில் கலைவாணி கொடுத்திருக்கும் புகார் மீது உரிய நடவடிக்கை எடுக்கப்படும் என மாநகர காவல் ஆணையர் உறுதியளித்தார். திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுக்க சொல்லி வழிகாட்டியுள்ளார். இதனையடுத்து கலைவாணி திருச்சி மாநகர சைபர் கிரைம் காவல் நிலையத்தில் புகார் கொடுத்தார். அதன் மீது நடவடிக்கை எடுக்கும் அதிகாரம் தங்களுக்கு இல்லை. எனவே கோவையில் உள்ள ஜிஎஸ்டி அலுவலகத்திற்கு சென்று முறையிடவும் போலீசார் தெரிவித்தனர்.
என் அக்கௌண்ட்லேருந்து என் அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்க. போனப்போ வந்து அக்கௌண்ட் வந்து ஃப்ரீஸ் பண்ணிட்டாங்கம்மா, அது மாதிரி உங்கள் அக்கௌண்ட்டில் வந்து ஒம்பது கோடி மைனஸில் இருக்குது, நீங்கள் ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணியிருக்கலாம்னு என்ன கேட்டாங்க. இல்லை சார், என் கம்பெனி நான் க்ரியேட் பண்ணல, என்னோட அக்கௌண்ட் சேவிங்ஸ் அக்கௌண்ட்டு, நான் வந்து எந்த எனக்கு இதுக்கு சம்மந்தம் இல்லை சார் அப்படின்னு. ஸ்ரீவில்லிபுத்தூரில் என் பேரில் வந்து ஒரு கம்பெனி க்ரியேட் பண்ணி ஜிஎஸ்டி வரைக்கும் இது பண்ணியிருக்காங்க. பேங்க் மேனேஜர்கிட்ட பார்த்து பேசினதுக்கு நீங்கள் போய் கம்ப்ளைண்ட் பண்ணுங்கள், கம்ப்ளைண்ட் பண்ணி தான் ரிலீஸ் பண்ணுவாங்க, இது வந்து ஜிஎஸ்டி அரியர் நாங்கள் ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்ட்டாங்க. நேற்று வந்து கமிஷனர் சார்கிட்ட மேடம்கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்தேன். அவங்க சைபர் கிரைமுக்கு அனுப்பி விட்டாங்க. சைபர் கிரைமில் இது வந்து ஃபோர்ஜரி மோசடிமா, இது டாக்குமெண்ட் மோசடி இது அப்படின்ட்டாங்க. இதை வந்து நாங்கள் குற்றப்பிரிவுக்கு நாங்கள் அனுப்பிவிட்றோம் அப்படின்ட்டாங்க. இப்போ என் ஆதார் கார்டு, பேன் கார்டு எல்லாமே எடுத்திருக்காங்க. ஃபோட்டோஸ் முத கொண்டு எல்லாமே எடுத்திருக்காங்க, சைன்லேருந்து எல்லாமே எடுத்திருக்காங்க.
உங்கள் அக்கௌண்ட் நம்பர் எப்படி யூஸ் பண்ணுறாங்க?
என் அக்கௌண்ட் நம்பரில் எதுவுமே வரல சார், எந்த ஒரு நோட்டிஃபிகேஷனுமே வரலை.
அக்கௌண்ட் நம்பர்
ஜஸ்ட்டு நான் நார்மலாக என் அக்கௌண்ட்டில் மூவாயிரத்தி இரநூறுவா தான் வச்சுருந்தேன். பேலன்ஸ் எல்லாமே சேர்த்து எனக்கு ஃப்ரீஸ் ஆயிடுச்சு. ஜிஎஸ்டி அமௌண்ட் வந்து நான் பேங்க்கில் போய் பார்க்க வந்து எனக்கு அது தெரிஞ்சிச்சு ஜிஎஸ்டி அரியர் இருக்குன்ட்டு. என்ன சார் அக்கௌண்ட்டில் காசு எடுக்க முடியலன்னு போய் கேட்டதுக்கு இது மாதிரி ஜிஎஸ்டி அரியர்னால உங்க ஃப்ரீஸ் பண்ணியிருக்கோம்மா அப்படின்ட்டாங்க. எனக்கு வந்து இதை வந்து ஃப்ரீஸ் பண்ணி இதை எடுத்து விடணும் சார். எடுத்து விட்டா தான் எனக்கு கொஞ்சம் இதுவாக ஃப்ரீயாக இருக்கும். ஏன்னா நான் கை குழந்தை வச்சுருக்கேன். நான் அப்போதைக்கு ஏதாவது ஒரு அமௌண்ட் எனக்கு தேவைப்படுது, நான் பேங்க்கில் தான் போய் எடுத்தாகணும். நான் வந்து எனக்கு வந்து இது ஒரு ஃபிஃப்டீன் டேஸாக வந்து எனக்கு ஒரு இது ஒரு பிரச்சனையாக ஓடிக்கிட்டு இருக்குது. நான் குழந்தைய பார்க்க முடியல என்னால்.
எனக்கு இரண்டு குழந்தைகள் இருக்கிறார்கள். நான் எந்த தவறும் செய்யவில்லை. என்னை அலைக்கழிக்கிறார்கள். கோவை வரை என்னால் சென்று வர முடியாது. எனவே காவல்துறை உரிய நடவடிக்கை எடுத்து வங்கிக் கணக்கை மீட்டுத் தர வேண்டும் என அவர் கோரிக்கை விடுத்துள்ளார். பாலிமர் செய்திகளுக்காக திருச்சி செய்தியாளர் Kalaivendhan.
He is brilliant. ஆனா அடிக்கடி ரொம்ப டயர்ட் ஆயிடுறான்.
லயன் டேட் சிரப் நோய் எதிர்ப்பு சக்தி அதிகமா இருக்கு. தினமும் ரெண்டு ஸ்பூன்.
ப்ளே ஸ்டோர் மற்றும் ஆப் ஸ்டோரில் இருந்து பாலிமர் செயலியை கியூ ஆர் கோடு மூலம் பதிவிறக்கம் செய்யுங்கள். செய்திகளை உடனுக்குடன் பெறுங்கள்.